எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஏப்ரல் மாதத்துல பாத்தீங்கன்னா குறிப்பா ராசிக்கு நான்காம் இடத்துல சனி, ராகு, சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய ஐந்து கிரக இணைவுகள் அப்படின்றது ஏற்பட போகுதுங்க. இது எந்த அளவுக்கு ஒரு இம்பாக்டை கொடுக்க போகுது, எத்தகைய மாற்றங்களை கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம தெளிவா பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசி, தனுசு ராசியோட அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா குரு பகவான். தனுசு ராசி காலபுருஷனுக்கு பாக்கியஸ்தானமா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில மூலம் நான்கு அட்சர பாதங்களையும், பூராடம் நான்கு அட்சர பாதங்களையும், உத்திராடம் முதல் அட்சர பாதத்தையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கு, அதாவது இந்த மாத்திய முதல் பகுதியை விட இரண்டாவது பகுதி உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். காரணம், ராசிக்கு நான்காம் இடத்துல முதல் பகுதியில சூரியன் வந்து பாத்தீங்கன்னா ராகு ஒடியும் சனி ஒடியும் சேர்க்கை பெற்றிருக்கிறது கொஞ்சம் சிறப்பு இல்லைங்க. அது இல்லாம முக்கியமான கிரகங்கள் எல்லாமே நான்காம் இடத்துல மறையிறதும் கொஞ்சம் சிறப்பு கிடையாதுங்க. அதாவது ராகுவோட மறையிறதை விட ராகுவோடையும் சனியோடையும் சேர்றது சிறப்பு கிடையாதுங்க. அப்ப முதல் பகுதி எப்படி இருக்கும்? வேலை ரீதியாக சற்று அலைச்சல்கள் சற்று இருக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். புதிய முயற்சிகள்ல தடையை கொடுக்கும். சரிங்களா? அது இல்லாம குடும்பம் சம்பந்தப்பட்ட வழியில சில சாதகமற்ற முடிவுகள் எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுவீங்க. குடும்ப உறவுகளாலேயே வந்து பாத்தீங்கன்னா வஞ்சிக்கப்படக்கூடிய ஒரு நிகழ்வுகள் சில பேருக்கு நடக்கும் அப்படின்னே சொல்லலாம் இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம வீடு, மனை, சொத்து பத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், அதாவது நீங்க வந்து டாக்குமெண்ட்ல கையெழுத்து போடுற மாதிரி இருக்கீங்க, அது சார்ந்த முயற்சிகள் அதை எடுக்க போறீங்க அப்படின்ற பட்சத்துல கொஞ்சம் யோசிச்சு நிதானமா பண்றது சிறப்பா இருக்கும். டாக்குமெண்ட்லாம் கரெக்டா இருக்கான்னு ஒரு வாட்டி கிராஸ் செக் பண்ணிட்டு அதன் பிறகு பண்றது சிறப்பா இருக்கும். அல்லது ஏதாச்சும் ஒரு லேண்டு வாங்க போறீங்க அப்படின்னா கூட அந்த லேண்டோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பார்த்துட்டு அதன் பிறகு நீங்க வந்து கையொப்பம் பண்றது சிறப்பு. சரிங்களா? அதே மாதிரி மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் சிறப்பா இருக்கு. ஏன்னா நான்காம் இடத்துல ஐந்து கிரக இணைவு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா படிப்பு ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றங்களை உண்டு பண்ணி கொடுக்கும். எக்ஸாம்ஸ் வந்து எழுதி முடிச்சவங்களுக்கு நல்ல ஒரு செய்திகள் அப்படின்றத காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? அதே மாதிரி வேலைக்காக முயற்சி பண்றவங்களுக்கு இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா மனசுக்கு பிடித்த ஒரு திருப்தியான வேலை அப்படின்றது பெரும்பாலும் இருக்காது. சரி, ஏதோ ஒரு கிடைச்ச வேலைக்கு போற மாதிரியான தன்மைகள்லாம் தள்ளப்படுவீங்க இந்த மாத்திய முதல் பகுதியில. சரிங்களா? ஏன்னா பத்துல கேது, கேதுவை சனியும் சூரியனும் சேர்ந்து பார்க்கறது கொஞ்சம் சிறப்பு குறைவுதான். சரிங்களா? மேலும் சுக்கிரன் நான்காம் இடத்துல உச்சமாகி இருந்தாலும் கூட அவர் அங்க வக்ரமா தான் இருக்கார்.
முதல் பகுதியில. ஸோ அது உங்களுக்கு கொஞ்சம் சிறப்பு குறைவு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி தாயார் தாயார் வழி வர்க்கத்தால் சில சாதகமற்ற விஷயங்கள் கொஞ்சம் இருக்குங்க. அம்மாவோட ஹெல்த்ல கொஞ்சம் பார்த்துக்கணுங்க. நீங்க அம்மாவுக்கும் உங்களுக்கும் இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கொடுக்கும். மேலும் இந்த மாதம் முழுக்கவே செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல நீசம், ஆறாம் இடத்துல குரு மறைவு. ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா யோகாதிபதிகள் எல்லாமே மறையறாங்க. தேவையில்லை, அதாவது பிரச்சனைகள் உங்களை தேடி வரதை விட நீங்களா தான் பிரச்சனையில போய் மாட்டுவீங்க. அதே மாதிரி பிள்ளைகள் சார்ந்த வழியில, குழந்தைகள் சார்ந்த வழியில ஒரு சில இயக்கங்களை கொடுக்கும். சரிங்களா? அதை கொஞ்சம் நீங்க பாத்துக்கிறது சிறப்பா இருக்கும். இது எல்லாமே முதல் பகுதியில் நடக்கக்கூடிய விஷயங்கள். இரண்டாவது பகுதி அப்படியே கொஞ்சம் மாறும். காரணம், ஐந்தாம் இடத்துல சூரியன் உச்சமாவார். நிறைய நெகட்டிவான விஷயங்களே சொல்லிட்டேன் முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும். ஆனா இரண்டாவது பகுதி எப்படி இருக்குன்னா கண்டிப்பாக ஓரளவுக்கு மாற்றங்களை உண்டு பண்ணி கொடுக்கும். எண்ணங்கள் தெளிவாகும். உள் மனசு, அதாவது உங்களோட மனசு என்ன சொல்லுதோ அதை கேளுங்க, கண்டிப்பா ஜெயிப்பீங்க வாழ்க்கையில. சரிங்களா? அதே மாதிரி இரண்டாவது பகுதியில தந்தை தந்தை சார்ந்த வழியில சில முன்னேற்றங்கள், தந்தையால் சில ஏற்றங்களை உண்டு பண்ணி கொடுக்கும். தந்தையின் மூலமாக நல்ல ஒரு பொருளாதார ரீதியாக ஒரு சிலருக்கு ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கும். தந்தையால் ஒரு சில விஷயங்கள் வாழ்க்கையில நடக்கும். அதே மாதிரி குலதெய்வம் சம்பந்தப்பட்ட காரியங்கள் தற்போது நீங்க செய்யலாம். சரிங்களா? குலதெய்வ வழிபாடு பண்றது, குலதெய்வத்துக்கான பரிகாரங்கள் மேற்கொள்றது, ஒரு நேர்த்தி கடன்கள் செலுத்துறது, ஸோ இது சார்ந்த எல்லா விஷயங்களும் தற்போது மேற்கொள்றதுக்கு ஒரு சிறப்பான ஒரு நேரம். அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் தற்போது ஒரு முடிவுக்கு வருங்க. சரிங்களா? அரசால் அரசின் அரசின் ஆதரவு முழுமையா உங்களுக்கு வந்து உண்டுங்க. அரசாங்கத்தின் மூலமாக ஒரு ஏற்றம், அரசின் மூலமாக நல்ல ஒரு வருமானம் வர்றது, ஸோ இது சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அரசு வேலைக்காக முயற்சி செய்யக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் அரசு வேலை சம்பந்தப்பட்ட உத்தியோகங்களை வாங்கி கொடுக்கும். ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பா கிளிக் ஆகும் இந்த டைமை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? சுய ஜாதகம் மட்டும் ஓரளவுக்கு வலுவாகி நல்ல தசா நடக்கும்போது இந்த நேரம் வந்து, அதாவது இந்த ஏப்ரல் மாதம் இரண்டாவது பகுதி, குறிப்பா ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சாதகமான வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க அப்படின்னு சொல்லலாங்க. சரிங்களா? திருமணமான பெண்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் யாருக்கெல்லாம் வந்து காலதாமதமாகி கொண்டிருக்கோ அந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் தற்போது கிடைக்கும். ஏன்னா ஐந்தாம் இடம் வலுவா இருக்கு. அதே மாதிரி பிள்ளைகள் குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த கனவுகள், அதாவது அவங்க நினைச்சு இருந்த அந்த ஏக்கங்கள் தற்போது சரியாகும். அது மட்டும் இல்லாம இந்த காலங்கள்ல நல்ல ஒரு வழிகாட்டிகள் வாழ்க்கையில கிடைப்பாங்க. சரிங்களா? வயதுல மூத்தவங்க நல்ல ஒரு வழிகாட்டிகள் சொல்றது, வெல் விஷயம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய அவங்க சொல்றதை கேளுங்க, நிச்சயமா வாழ்க்கையில் நல்லாவே ஷைன் ஆக முடியும் உங்களை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம பாக்கியாதிபதியை வலுக்கிறதுனால எல்லா விதமான பாக்கியங்களும் கிடைக்கும். கண்டிப்பா ஓரளவுக்கு சந்தோஷமா ஓரளவுக்கு வாழ்க்கையை வந்து வாழ முடியும். ஆனா என்ன ஒண்ணு, இந்த மாதம் முழுக்கவே செவ்வாய் வந்து நீசம். பூர்வ புண்ணியாதிபதினு சொல்லப்படக்கூடிய செவ்வாய் எட்டாம் இடத்துல நீசமா இருக்கிறனால கொஞ்சம் வண்டி வாகனங்கள் இயக்கும் போது கவனமா இருங்க. பேச்சுல கொஞ்சம் கனிவு மென்மை அப்படின்றது கண்டிப்பா தேவை உங்களை பொறுத்த வரைக்கும். நிறைய இடங்கள்ல வார்த்தைகளை விட்டுடுவீங்க. சரிங்களா? தனுசு ராசிக்காரங்க என்ன பேசுறோம், ஏது பேசுறோம், எங்க பேசுறோம் தெரியாம பேசி சில இடங்கள்ல வார்த்தைகளை விட்டுட்டு குடும்பத்துல பிரச்சனையை வளர்த்துப்பீங்க.
ஸோ அப்போ பேச்சை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி சுயதொழில் செய்கிறவங்களுக்கு இரண்டாவது போதி நல்லா இருக்கு. சரிங்களா? செய்கின்ற தொழிலில் ஓரளவுக்கு முன்னேற்றங்கள் கண்டிப்பாக வரும். சரிங்களா? ரொம்ப வந்து வியாபாரம் மந்தமா இருக்கு சார், ஒண்ணுமே இல்லை, ரொம்ப டல்லா இருக்கு அப்படின்றவங்களுக்கு கூட இந்த காலகட்டங்கள் ஓரளவுக்கு வருமானத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். சரிங்களா? ஓரளவுக்கு முன்னேறத்துக்கான சில வழிகளை உண்டு பண்ணி கொடுக்கும். ஏன்னா அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிச்சிடுச்சு. இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சியாகி ராசிக்கு நான்காம் இடத்துக்கு வந்துட்டாருங்க. சரிங்களா? அர்த்தாஷ்டம சனினா என்ன அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு சனி நான்காம் இடத்துக்கு வருகின்ற காலகட்டங்கள் அர்த்தாஷ்டம சனி. அதாவது எட்டில் பாதி, எட்டு வந்து பாத்தீங்கன்னா அஷ்டமஸ்தானம், அதுல பாதி நான்காம் இடம் அர்த்தாஷ்டமம் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? ஸோ அப்ப நான்காம் இடத்துல சனி வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு ஆறாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் ராசியையும் பார்ப்பார். சரிங்களா? அப்போ ராசியை சனி பகவான் பார்க்கும்போது ஒரு விதமான மனக்குழப்பங்களுக்கு கொஞ்சம் ஆளாக்கப்படுவீங்க. சரிங்களா? ஒரு தெளிவான ஒரு சிந்தனை இருக்காது. என்ன பண்றோம் ஏது பண்றோம் தெரியாம ஏதோ ஒரு காரியத்துல இறங்கி ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு வந்துடுவீங்க. அதனால பிரச்சனையை வளர்த்துப்பீங்க. ஸோ அப்போ முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா தேவையில்லாத விஷயத்துல வந்து மூக்க நுழைக்காதீங்க. சரிங்களா? நீங்க உண்டு உங்க வேலை உண்டு இருந்துட்டு போயிடுங்க. சரிங்களா? அதே மாதிரி வியாபாரம் சார்ந்த விஷயத்துல கூட ஓரளவுக்கு மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. ஆனா கொஞ்சம் அலைச்சலோட கூடிய மாற்றமானது அந்த மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி குரு ஆறுல இருக்கிறதுனால கடன் சார்ந்த விஷயங்கள் தற்போது ரொம்ப அதிகமாக கடனும் வாங்க வேண்டாம், தேவையற்ற பிரச்சனைகளை மாட்டிப்பீங்க. அதே மாதிரி செலவுகள் கண்டிப்பாக இருக்கு இந்த காலகட்டங்கள்ல. சரிங்களா? விரயங்கள் எவ்வளவு சம்பாதித்தாலும் இன்னொரு பக்கம் விரயமாகும். ஏன்னா ராசிநாதனே விரயஸ்தானத்தை பார்க்கறதுனால கண்டிப்பா நீங்க கையில இருக்க காசை எப்படியோ ஏதோ ஒரு வகையில செலவு பண்ணிடுவீங்க. சரிங்களா? வரவு ஒரு பக்கம் இருந்தாலும் செலவு இன்னொரு பக்கம் இருந்து கொண்டே இருக்கும் தனுஷை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? அதே மாதிரி வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். சரிங்களா? அப்ராட் போறதுக்கு முயற்சி பண்ணும்போது கண்டிப்பா சாதகமா அமைந்த முடியும். அதே மாதிரி இந்த டைம்ல பாத்தீங்கன்னா திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் தற்போது நீங்க மேற்கொள்றது சிறப்பா இருக்கும். அதற்கடுத்து சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதி இரவு பதினொன்று முப்பது முதல் ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி காலை எட்டு மணி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க தனுசுல பிறந்தவங்களுக்கு. அதாவது எட்டுல ஏற்கனவே செவ்வாய் நீசம். அந்த நீசம் பெற்ற செவ்வாயோட சந்திரனும் சேரும்போது பாத்தீங்கன்னா மனம் சார்ந்த விஷயங்களை சற்று குழப்பங்கள் அதிகமாக அலைமோதும். குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இந்த நாட்களை சற்று தூக்கலாவே இருக்கும். அதே மாதிரி எதிர்பாலினம் சம்பந்தப்பட்ட நபர்கள் கிட்ட கொஞ்சம் கவனமா நீங்க இருங்க, பேரை கெடுத்துப்பீங்க. ஒரு சிலர், எல்லாருக்குமே கிடையாது சரிங்களா, ஒரு சிலர் உங்களோட நேம் வந்து ஸ்பாயில் பண்ணிப்பீங்க. அப்ப கொஞ்சம் கவனமா இருங்க. மன தடுமாற்றங்கள் எளிதில வந்து பாத்தீங்கன்னா மன சஞ்சலங்களுக்கு ஆளாக்கப்படுவீங்க. சரிங்களா? குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். ஒரு முடிவு எடுக்கிறதுக்குள்ள ஒரு என்ன சொல்றது, ஒரு ஈஸியா பண்ண வேண்டிய விஷயங்களை அப்படியே குட்டையை குழப்பின மாதிரி குழப்பி பண்ணிப்பீங்க. ஸோ இப்போ முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த நாட்கள்ல மட்டும் மனம் சார்ந்த விஷயங்களுக்காக ஆன்மீக எண்ணங்களை அதிகமாக வளர்த்துக்குங்க. நிறைய கோயில்களுக்கு போயிட்டு வாங்க. குறிப்பா முருகர் வழிபாடு அதிகமா பண்றது சிறப்பு. சரிங்களா? அதே மாதிரி சிவன் கோயிலுக்கு போயிட்டு வர்றதும் இன்னும் சிறப்பான பலன்களை வாழ்க்கையில உங்களுக்கு வந்து உண்டு பண்ணி கொடுக்கும்.
மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் டிஸ்லைக்கும் பண்ணலாம், சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது சரியாக இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன், சரிங்களா? நன்றி, வணக்கம்.